அந்த ஐஸ்வர்யத்தெல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டாராம். நம்பிள்ளை பார்த்து சந்தோஷம், ஆஹா என்ன ஐஸ்வர்யம் என்ன ஐஸ்வர்யம் அப்படின்னு சந்தோஷப்பட்டாராம். பட்ட உடனே சிஷ்யன் சும்மா இருப்பாரு, சுவாமி இப்பதான் ஒரு கதை சொன்னீர் காலக்ஷேபத்துல, அடுத்ததே நீர் வேற மாதிரியே பார்த்து சந்தோஷப்படுறீர் ஐஸ்வர்யத்தை பார்த்து என்று கேட்க, அவர் யார் கேட்டவர் யார்? கேட்டவருக்கு ஒரு பேர் எதிராஜதாசர். நம்பிள்ளைய கேட்கிறார். கூட போனவர் எதிராஜதாசர். சுவாமி இது என்ன நியாயம்? திருவெள்ளறை தேன்கொள் சோலை தாசர் வீட்டுல இவ்வளவு ஐஸ்வர்யம் இருந்தா அது போய் இவ்வளவு கொண்டாடி சந்தோஷப்படுறீரே, செய்யலாமான்னு ரொம்ப அழகான பதில் சொல்ல போறார். ஐஸ்வர்யம் கிடைக்கும், நல்லா புரிஞ்சுக்கணும். ஐஸ்வர்யம் இல்லைன்றது சில பேருக்கு பிறக்கிறவங்களே என்ன பண்ணுவாங்க, நல்லா ஐஸ்வர்யம் இருக்கிற இடத்துல பிறந்துடலாம். சில பேருக்கு ஞானம் இருக்கும், ஞானத்தினால சில ஐஸ்வர்யம் தானாக அமையும். அதாவது ஒரு பிராமணனா இருக்காருன்னா அவருடைய வர்ணாசிரம தர்ம விதிமுறைப்படி செய்ய பகவானுடைய கிருபையால சில ஐஸ்வர்யம் அமைந்தது என்றால் இவரா ஆசைப்பட்டு அதை கொடுன்னு கேட்கறது இல்ல, தனக்கே சில ஐஸ்வர்யங்கள் அமையும். இவருக்கு கொடுத்த கர்மாக்களின் வினையடியாகவும் பகவான் இவருக்கு சில ஐஸ்வர்யங்களை கொடுத்தாலும் சில பேர் இடத்துல ஐஸ்வர்யத்தை வைப்பார். யார்கிட்ட வைப்பார்ன்றதான் முக்கியம். ஒரு பிரபன்னனா இருந்து தன்கிட்ட சேர்த்துக்க போறவன் இடத்துல ஐஸ்வர்யத்தை ரொம்ப வைக்க மாட்டார். எப்படி இருந்தா அவன் தனக்குன்னே அதை உபயோகிக்கிறவனா இருந்தா. ஆனா அதே தனவான் கூரத்தாழ்வான போல தனத்தை மற்றவங்களுக்காக செலவு செய்யறவனா இருந்தா கொடுக்கலாமா இல்லையா? கட்டாயம் கொடுக்கணும். அப்ப ஐஸ்வர்யம் எங்க போய் சேரும்? பகவான் தனக்கு. இப்ப அழகா ஒரு மூன்று பட்டியல் போட போறார். மூணு பட்டியல் என்ன? ஒருத்தன் ஐஸ்வர்யம் கிடைக்குது, அந்த ஐஸ்வர்யத்தை என்ன பண்றான்? இந்த ஐஸ்வர்யம் எனக்கே அப்படின்னு இருக்கிறான். இன்னொருத்தன் எப்படி இருக்கான்? எனக்கும் பகவானுக்கும் இல்ல பாகவதர்களுக்கும் இருக்கான். மூணாவது எப்படி இருக்கான்? பாகவதர்களுக்கே அடியார்களுக்கே அப்படின்னு ஐஸ்வர்யம் வச்சிருக்கான். எவ்வளவு வித்தியாசம் பாத்தீங்களா? அந்த மூன்று வித்தியாசத்தை அழகா பிரிச்சு சொல்ல போறார். என்னன்னு படிச்சா நீங்க ஜம்முன்னு புரிஞ்சுக்கலாம். அவருடைய திருமாளிகையிலே ஐஸ்வர்யத்தை கண்டு பிரீத்தராய் இருக்க இது கடியன் என்று எதிராஜதாசர் பிள்ளையை கேட்க நம்பிள்ளை இந்த சம்சார சுகம்தான் மூன்று படியாயிருக்கும். ரொம்ப அழகா சொல்ற. இந்த ஐஸ்வர்யத்தினால கிடைக்கிற சுகம் இருக்கு இல்லையா, அது மூணு விதமான சுகம் என்ற. கீழே ஒரு மூணு சொன்னார் தோஷம். இப்ப அடுத்து ஒரு மூணு சொல்ல போறார், சுகமாயிருக்கும் அப்படிங்கிற. என்ன ஐஸ்வர்யம் சுகமா இருக்கும்? ஒண்ணுன்னு போட்டுக்கோங்க. இந்த சுகத்தை தனக்கென்றும். ஒண்ணுன்னா எது? ஒரு நல்ல ஐஸ்வர்யம் இருந்தா எப்படி எடுத்துக்கிறான்? என்னது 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 என்னதுன்னு இருந்தான்னா தனக்கென்றும்னு இருக்கிறவன் ஒன்று. தனக்கும் எம்பெருமானுக்கும் என்றும் ரெண்டாவது ஒரு குரூப் இருக்கான். சுவாமி அடியனுக்கு பிப்டி பர்சன்ட், பெருமாளுக்கு பிப்டி பர்சன்ட். நான் எவ்வளவு சுவாமி சம்பாதிச்சீங்க, வருமானம் எவ்வளவு சுவாமி? ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் இந்த மாசம் வந்து என்ன பண்ண போறீங்க சுவாமி? பன்னெண்டரை லட்சம் ரூபாய் திவ்ய தேச கைங்கரியங்களுக்கு கொடுத்துரும். பன்னெண்டரை லட்சம் ரூபாய் எனக்கு. இது ரெண்டாவது. முதல்ல இருந்தவன் எவ்வளோ? இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வருமானம் வந்து. இருபத்தஞ்சு தானா, இன்னும் வரலையா? சரி அந்த இருபத்தஞ்சு எனக்கு கொடுத்துரு அப்படின்னு லாக்கர்ல எடுத்து போய் தனக்குன்னு வச்சுக்கிறான். ஐஸ்வர்யத்தை தனக்குன்னு வச்சுக்கிறவன் முதல் ஜாதி. ஐஸ்வர்யத்தை எனக்கும் எம்பெருமானுக்கும்னு வச்சுக்கிறவன் ரெண்டாவது ஜாதி. மூணாவது ஒரு ஜாதி இருக்கு.
எம்பெருமானுக்கே என்றும் நினைக்கைகான். மூணாவது ஒரு ஜாதி இருக்கு. இது என்னது இல்ல சுவாமி, அதெல்லாம் பகவானுடைய என்னது இந்த ஐஸ்வர்யமான சுவாமி. இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வருமானம் எல்லாம் ஈஸ்வரன் கிருபை, அவனுது அவனது அப்படின்னு இருக்குது. எம்பெருமானுக்கே என்று இருக்கையும் மூன்றா சொல்லிட்டார். இந்த மூணுத்தையும் எப்படி இருக்கணுமா அழகா பிரிக்கிறார் பாருங்க. தனக்கே என்கை நரக அனுபவ சதுர்சம். சதுர்சம்னா என்ன? இணையானது, அதற்கு ஒப்பு. தனக்குன்னு ஐஸ்வர்யத்தை தனக்கு மத்தவனே ஒரு சொத்து சுகத்தை வச்சுட்டு இருந்தான்னா அது நரகத்தை அனுபவிக்கிற மாதிரியாம். நரகத்துக்கு நரக அனுபவத்துக்கு இணையானது, நரக அனுபவ சதுர்சம் இணையானது அப்படின்ற சுவாமி. ரெண்டாவது பிப்டி பிப்டி ரொம்ப பேர் வச்சிருக்கோம், பிப்டி பர்சன்ட் பிப்டி பிப்டின்னு. அது எப்படின்னு கேட்டால் ரெண்டாவது சொல்றாரு பாருங்க. இரண்டாவது தனக்கும் எம்பெருமானுக்கும் என்கை. சுவாமி இந்த ஐஸ்வர்யம் எனக்கா இருக்கு, பெருமாளுக்கும் பாதி அப்படின்னு கொடுத்தால் ஸ்வர்க்க அனுபவ சதுர்சம். அது போய் இந்திரன் ஊர்வசி திலோத்தமை ரம்பா அங்க போய் இந்திரலோகத்துல இருக்க அந்த சொர்க்கம், அந்த சொர்க்கலோகத்துக்கு ஈடானதான் இணையானதான் அந்த சுகம். மூணாவது ஒரு சுகம் இருக்கு, எம்பெருமானுக்கும் என் கை, அது ஆயிடுச்சு சொர்க்க அனுபவம் ஆயிடுச்சு. எம்பெருமானுக்கே என் கை, பெருமாளுக்கு மாத்திரமே என்னுடையது இல்லை அப்படின்னு இருந்தால் பரமபத அனுபவ சதுர்சம். எவ்வளவு அழகா பிரிச்சுட்டாரு பாத்தீங்களா? இப்ப நீங்க சொல்லுங்க, இந்த திருவெள்ளரை தேன்கொள் சோலை தாசர்கிட்ட இருக்கிற ஐஸ்வர்யம் என்ன ஐஸ்வர்யமா இருந்திருந்தால் நம்பிள்ளை அதை பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பார்? முதல் ஐஸ்வர்யமா இருந்தாலா, ரெண்டாவது ஐஸ்வர்யமா இருந்தாலா, மூன்றாவது ஐஸ்வர்யமாக இருக்கிறபடியால் அவருக்கு இது என்னுடைய ஐஸ்வர்யம் என்ற அகங்கார மமகாரங்கள் துளியும் இல்லாமல் பகவத் பாகவத கைங்கரியத்துக்குனே செலவு பண்றார். நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அரசாங்கமும் பாக்குறது இல்லை. ஏன் இவ்வளவு கோயில்கள் எல்லாம் இவ்வளவு தூரம் நல்லா இருக்குன்னா எத்தனையோ பேர் பிலாந்திரபிஸ்ட் இருக்காங்க, அவங்க எல்லாம் செய்யறாங்க, தொண்டு செய்யறாங்க. நல்லா சம்பாதிக்கிற காசெல்லாம் பகவத் பாகவத ஆச்சாரிய கைங்கரியங்களுக்கு செலவு பண்றாங்க இல்லையா? அடியேனே பல பேரை பார்த்தது, ரொம்ப பணக்கார சுவாமிகளா இருப்பாங்க. ஆனால் அவர்களுடைய நடத்தையிலேயோ பழக்கத்திலேயோ பார்த்தா அது தனதுன்ற எண்ணம் இல்லாமே இருப்பார்கள். எங்க பார்த்தாலும் கோயில் நிர்வாகம் பகவான் விஷயங்களுக்கெல்லாம் அவரது அவரது சுவாமி ஆச்சார் அப்படின்னு கொடுக்குறாங்கன்னா அந்த நிலை. அப்ப எது எது மூணா பார்த்துட்டோம்? நரகம், ஸ்வர்க்கம், பரமபதம். எது நரகம்? தனக்கு அப்படின்னு இருந்தா ஐஸ்வர்யம் நரகம். தனக்கும் எம்பெருமானுக்கும் இருந்தால் சொர்க்கம். தனக்கும் எம்பிரானுக்கும்னு பிரிச்சு பார்க்காமல் எம்பிரானுக்கே என்று இருந்தால் அது பரமபதத்தை ஒத்ததாக இருக்கும் அந்த சுகம் என்று மிக அழகாக இருபத்தி மூன்றாவது சரித்திரத்தை மிக அற்புதமாக சொன்னார். அடுத்தது இருபத்தி